174 வகையான பாரம்பரிய நெல் ரகங்களின் பெயர்கள் அண்ணம் அலகி குருவை பூங்கா முற்றுச்சன்னம் புளியடிச்சான் புள்ளங்கார் மைசூர் மல்லி புடவாலை காட்டு யானம் காட்டு பொன்னி கருப்பு சீரக சம்பா கட்டி சம்பா குருவிக்கார் வரப்பு குடைஞ்சான் குருவை களஞ்சியம் கம்பஞ்சம்பா பொம்பி காலானவ கனந்தனூர் சன்னம் பிசினி வெள்ளை குருவிக்கார் விஷ்ணு கோகம் ஒளிப்பருப்பு சம்பா காட்டுச்சம்பா கருங்குருவை தேங்காய்பூ சம்பா காட்டுக்குடவாலை இழுப்பைப்பூ சம்பா துளசி வாசக சீரக சம்பா சின்ன பொன்னி கவுனி கொட்டார சம்பா சீரக சம்பா கந்தசாலா பனங்காட்டு குடவாலை சன்னச்சம்பா இரவை பாண்டி செம்பிலி சம்பா நவரா கருத்தக்கார் கிச்சலி சம்பா கைவர சம்பா சேலம் சன்னா தூயமல்லி வாழைப்பு சம்பா தங்க சம்பா நீல சம்பா மணல்வாரி கருடன் சம்பா கட்டை சம்பா ஆத்தூர் கிச்சலி குந்தாவி சிகப்பு குருவிக்கார் கூம்பாலை கூலரக்கன் கவுனி பூவன் சம்பா முற்றின் சன்னம் சண்டிக்கார் கருப்பு கவுனி மாப்பிளை சம்பா மடுமுழுங்கி ஒட்டடையாய் வாழன் சம்பா சம்பா மோசனம் கண்டவாரி சம்பா வெள்ளை மிளகு சம்பா காரைக்கழுத்தான் நீலன் சம்பா ஜவ்வாது மலனல் வைகுண்டா கம்பத்கார் கலியன் சம்பா அடுக்குநல் செங்கார் ராஜமன்னார் சொர்ணவாரி சூரக்குருவை வெள்ளை குடவாலை சூலக்குருவை நொருகன் பெருங்கார் பூம்பாலை வாளான் கொத்தமல்லி சம்பா சொர்ணமசூரி வை பயகுண்டா பச்சை பெருமாள் பசரமுண்ணா கோணகுருவை புழுதிக்கார் கருப்பு பாசுமதி வீதி வடங்கான் கண்டசாலி அம்யா மோகர் கொல்லிக்கார் ராஜபோகம் செம்பினி பொன்னி பெருங்கும்பாலை டெல்லி போகலு கச்ச மதிமுனி கல்லுருண்டையான் ரசகடம் கம்பச்சம்பா கொச்சின் சம்பா செம்பாலை வெளியான் ராஜமுடி வில்லக்காய் மேனியன் காட்டு சடைக்கார் சம்பா மரணல் கல்லுண்டை செம்பினி பிரியன் காஷ்மீர் தால் கார்னல் மொட்டகூர் ராகமல்லி ஜீரா

கிளிமூக்கு வளைத்தான் திரிக்கத்தை மணிக்கத்தை செகலநீர் வாசகன் வாழைப்பூ வாசகன் சந்தனமிளகி கொடைக்கினியாசி சிறுமிளகி பெருமிளகி கருமிளகி செம்மிளகி பிள்ளை மிளகு கலர்பாலை ராமகலி சொர்ணகிச்செடி